ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் இருக்கிற திருமுக்கூடல் என்ற ஒரு கோவிலுக்கு போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டுலேருந்து வாலாஜாபாத்துக்கு போகிற வழியில் பழைய சீவரம் என்ற ஊரில் லெஃப்டில் வந்து ஒரு ரோடு போகும், பிரிட்ஜு மாதிரி இருக்கும், பாலாறு பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் ஏறி வந்தால் திருமுக்கூடல். அந்த பிரிட்ஜில் ஏறினோடனே ஒரு உடனே வந்துடும். இப்போ ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த போர்டில் போட்டிருக்கு. அந்த போர்டு காட்டுற வழியாக போனீங்கன்னா போதும். இது வந்து ஆற்றங்கரையில் ஒரு ஒரு கோவில். இந்த கோவிலுடைய பெயர் வந்து அப்பன் வெங்கடேச பெருமாள் திருக்கோவில். இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. வாங்க கோவிலாண்ட போகலாம். இந்த கோவில் வந்து ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையான கோவில் இது. இந்த கோவிலை கட்டினது யாருன்னா நம்ம திருப்பதியை கட்டின அதே தொண்டைமான் தான் இந்த கோயிலும் கட்டியிருக்காரு. அவருக்கு வந்து அங்கே போக முடியாத ஒரு காரணத்தால் பெருமாளுக்கு இங்கே ஒரு கோவிலை கட்டியிருக்கார் தொண்டைமான். அதனால் திருப்பதியில் இருக்கிற அதே பெருமாள் மாதிரி தான் இந்த பெருமாளும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்க்குறீங்களே பாலாறு, இங்கே வந்து மூணு ஆறு கூடுது. ஒன்று வந்து பாலாறு, வேகவதி, செய்யாறு. இது மூணுமே கூடுறன்ற வச்சு தான் பேர் வந்து திருமுக்கூடல் பேர் வந்திருக்கு. இந்த இடம் வந்து ஒரு காலத்தில் மருத்துவமனையாக செயல்பட்டிருக்குது. இங்கே வந்து பதினாறு படுக்கைகள் வந்து போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வே வேதங்கள் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. வேத பாடசாலையாகவும் இந்த இடம் இருந்திருக்கு. திருப்பதிக்கு போக முடியாதவங்க யாராவது இருந்தால் இந்த கோவிலுக்கு போகலாம். ஏன்னா அது கட்டினது அதே மன்னன் தான், தொண்டைமான் மன்னன் தான் கட்டியிருக்காரு. இந்த கோவிலும் அவர் தான் கட்டியிருக்காரு. பெருமாளும் அதே மாதிரி தான் இருக்குது, திருப்பதி பெருமாள் மாதிரியே தான் இருக்குது. ரொம்ப பெரிய நின்ற கோலத்தில் அப்பன் வெங்கடேச பெருமாளாக காட்சி அளிக்கிறார் நமக்கு. நீங்கள் இந்த பெருமாள் வந்து சாதாரணமாக இப்போ இருக்கிற மா பெருமாள் மாதிரி இல்லை, மாடர்ன் பெருமாள் கிடையாது. இவர் வந்து ஆயிரத்தி முந்நூறு வருடத்துக்கு முன்பு கட்டப்பட்ட பெருமாள். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப ஒரு அழகாக இருக்கார், கம்பீரமான ஒரு பெருமாளாக இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக இந்த கோயில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கோவில் தான். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மூலிகை பெயர்கள். இந்த ஒரு கல்வெட்டில் வந்து ஒரு பதினெட்டு மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகை பெயர் அது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அதெல்லாம் கல்வெட்டில் இருக்குது. அந்த மூலிகை பெயர் வந்து பிரம்மியம் கடும்புரின்னு போட்டிருக்கு. இது மாதிரி பதினெட்டு மூலிகை அந்த கல்வெட்டில் எழுதியிருக்கு. ஏன்னா இது மருத்துவமனையாக இருந்திருக்குது. அந்த ஆயிரத்தி முந்நூறு வருடம் முன்னாடி ஒரு மருத்துவமனை செயல்பட்டுருக்கு. இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்களே, நாங்கள் தான் கோயிலுக்கு மருத்துவம் பண்ணுறோம், எதுக்கு கோயில் எதுக்கு கோயில்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த காலத்தில் மருத்துவமனை கட்டலாம், பாடசாலை கட்டலான்னு. ஆனால் கோயிலே அந்த காலத்தில் மருத்துவமனையாகவும் பாடசாலையாகவும் இருந்திருக்கு. இந்த மூலஸ்தம்பம் பாருங்கள், நாமம் போட்டிருக்கு. கட்டையால் ம கட்டை கட்டை தான் நினைக்கிறேன், அது கட்டையால் மூடி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கல்லில் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இங்கே வந்து நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. இந்த இந்த செவரு ஃபுல்லாகவே கல்வெட்டு தான். இதெல்லாம் அழியாமல் நம்ம தான் பாதுகாக்கணும். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே அடிக்கடிக்கு போனால் அந்த அது வந்து பாதுகாக்கப்படும். பழைய கோவில்லாம் நம்ம அதிகமாக போகணும். இது வந்து ஆயிரத்தி முந்நூறு வருட கல்வெட்டுங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. சென்னையில் இருக்கவங்க, நம்ம சுற்றி யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் இந்த இடத்துக்கு தயவுசெய்து போங்க. இந்த கோயில் டைம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ஈவினிங் நாலுலேருந்து ஆறு மணி வரைக்கும் போட்டிருக்கு. கூட்டம் அந்த அளவுக்கு வரல. ஆனால் விசேஷம் வந்து வரதராஜ பெருமாள் கோயிலில் விசேஷம் வரும்போது இங்கேயும் வரும்னு சொல்கிறாங்க. பாலாறு பாருங்கள், தண்ணி இருக்குது. ஒரு காலத்தில் நல்லா போயிருக்க வேண்டிய ஆறு இப்போ நம்ம இடத்துக்கு தண்ணி வரல, இந்த எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இங்கே வந்து தாயார் வந்து இங்கே வந்து தாயார் வந்து அலமேல் மங்கை தாயார் தான். அதெல்லாமல் இங்கே இன்னொரு விசேஷமும் இருக்குது. இங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்த மாட்டுறாங்க, தேன் குழல் மாலை சாத்துறாங்க. வித்தியாசமாக இருக்குது. இங்கே நீங்கள் வடமாலைலாம் எடுத்து சாத்த முடியாது, தேன் குழல் மாலை சாத்துறாங்க. உங்களுக்கு என்ன வேண்டிங்கன்னு தேவைப்பட்டால் அங்கே போய் சாத்துங்க. மற்றபடி எல்லாருக்கும் இங்கே தனித்தனி சன்னதி இருக்குது. நம்ம கோவில் அப்படியே ஒரு ரவுண்டு வரலாம், வாங்க போகலாம்.
இங்கு ஸ்ரீ வரதர், ஆண்டாள் மற்றும் ஆஞ்சநேய சுவாமிக்கு தனி சன்னதிகள் உள்ளது. இந்த கோவிலின் மூலவர் நிகரான மரியாதை ஆஞ்சநேயருக்கு அளிக்கப்படுகிறது. இங்கு வந்து ஸ்தல விருட்சமாக தேவதாரி, வன்னி, சந்தனம் ஆகிய மூன்று மரங்கள் உள்ளது. போனால் நீங்கள் பார்க்கலாம். எப்பவுமே இது மாதிரி பழமையான கோயிலுக்கு போகும்போது உங்கள் குழந்தைங்களை, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் இட்டுன்னு போகும்போது தயவுசெய்து நம்மளுடைய நாகரிகம், நம்ம தொன்மை, நம்ம எப்படி வாழ்ந்திருக்கோம் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதை வந்து உங்கள் பிள்ளைங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, கற்றுக் கொடுங்க. நம்ம நிறைய நாகரிகமே நமக்கு தெரியாமல் போகுது இப்போது. அதுக்கு தான் எல்லாருமே வந்து எந்த கோயில் கொஞ்சம் பழமையான கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு இருக்க நாகரிகம் அது எப்படிப்பட்டது அதெல்லாம் நீங்களும் கற்றுக்கோங்க. நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ரீல்ஸு ஃபோனுன்னு பார்க்குறத விட இது மாதிரிலாம் கொஞ்சம் அறிவை கொஞ்சம் கொஞ்சமாச்சும் வளர்த்துக்கணும் நம்ம. அது தயவுசெய்து அது பண்ணுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நம்ம எப்படிப்பட்ட கு வாழ்ந்திருக்கோம் அந்த காலத்தில் குடும்பம், அந்த ராஜா காலத்தில் எப்படி வாழ்ந்தோம். ஏன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னாடி ஒரு மூலிகை பேர்லேருந்து எல்லாமே இருக்குது, நம்மக்கிட்ட தான் இருக்குது, வேறு எங்கேயுமே உலகத்துலேயே எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இந்த கோயிலில் இருக்குது. அதனால் எப்போ போனாலும் குடும்பத்தோடு போங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கற்றுக்குங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது வந்து மூலஸ்தானம் உள்ளே போகிற வழி. நான் உள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியாது. இந்த பாருங்கள், எல்லாத்துலேயுமே அந்த கல்வெட்டு இருக்குது. இது நான் மூலஸ்தானம் சாமி கும்பிட்டுட்டேன். அந்த சாமி வந்து ரொம்ப அழகாக இருக்கார். அதனால தான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இந்த அமைப்புக்கு வந்து திருமாளிகை பத்தின்னு சொல்கிறாங்க. இது வந்து பழங்கால ஒரு கட்டிடக்கலையாம். அதனால் இது மாதிரி இடத்துக்கெல்லாம் இப்போ கண்டிப்பாக கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. அவ்வளோ இருட்டாக இருந்தது. அந்த சூரிய வெளிச்சம் வரலன்னா இப்போல்லாம் லைட் போட்டிருக்கோம், அப்போல்லாம் லைட்டே கிடையாது. எப்படி இருந்திருக்கும் பாருங்க. நான் இந்த இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அந்த எல்லாரும் போய் இந்த கோயிலை பாருங்கள். ஒரு நல்ல பார்க்க வேண்டிய கோயில் இது. நம்ம பார்க்க பார்க்க தான் அந்த கோயிலும் நம்ம ஒரு சேஃப்டியாக இருக்கும், அழியாமல் பாதுகாப்பார்கள். அதுக்காக தான் மக்களை பா பார்க்கணுன்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.